சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ அதிமுக ஆய்வு கூட்டம் அப்படின்றது மாவட்ட வாரியாக எல்லா இடங்களையும் நடந்துட்டு இருக்கு. என்ன பிரச்சனை? முன்னாள் அமைச்சர்கள் sp velumani போறாரு, அவங்க கிட்ட பிரச்சனைகள் வருது. நத்தம் விஸ்வநாதன்ட்ட முறையிடுறாங்க. திண்டுக்கல் சீனிவாசன் மேடைகளில் பேசுறாரு, கூட்டணிக்கு வரவங்க எல்லாமே வந்து 50 கோடி கேட்கறாங்க, 100 கோடி கேட்கறாங்க அப்படின்னு. அதிமுக ஒரு விதமான பதற்றத்துல இருக்கிற மாதிரி தெரியுதா?
இல்லை, அதிமுக ஒரு மிகப்பெரிய விரக்தியில் இருக்கு. ஏன்னா அதிமுக தொடங்கிய பிறகு தமிழ்நாட்டின் பெரிய கட்சி அதிமுக தான். அதிமுக தொடங்கிய பிறகு பார்த்தீங்கன்னா அதிக ஆண்டுகள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்த கட்சி அதிமுக தான். 1976ஆம் ஆண்டு கலைஞர் அவர்களுடைய ஆட்சி கலைக்கப்பட்டது. அந்த ஆட்சி கலைக்கப்பட்டதற்கு பிறகு 96ஆம் ஆண்டு 20 ஆண்டுகள் வரை இரண்டே இரண்டு ஆண்டுகள் தான் திமுக ஆட்சியில் இருந்தது. ஏன்னா அது 89 91 மீண்டும் வந்து கலைஞர் ஆட்சி கலைக்கப்பட்டது. அப்போ நீங்கள் நல்லா கவனித்து பாருங்க, அந்த அளவுக்கு ஒரு வீரியமான கட்சி, மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்ற ஒரு கட்சி இன்று எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு அதிமுக தொண்டர்கள் தயவு செய்து மீளாய்வு செய்யணும். அதிமுக தலைமையும் அதை மீளாய்வு செய்யணும். இப்போ mgr jayalalitha இருந்தபோது அந்த கட்சி எப்படியாக இருந்ததுன்னா, இவர்கள் தான் நமது தலைவர்கள் அப்படிங்கிறத தொண்டர்கள் ஏற்றுக்கிட்டாங்க.
என்ன காரணம், ஏன் ஒரு ஸ்லைட் டவுன்ல இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்போ இவர் தான் நம்ம தலைவருங்கிறத அவங்க ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அவன் திருப்பி திருப்பி நான் ரெட்டலை சின்னத்துக்காண்டி கட்சியில் இருக்கிறேன் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அவங்க இருக்கிறாங்களே ஒழிய எடப்பாடி பழனிசாமிக்காண்டி இல்லை, ஓபிஎஸ்க்காகவும் இல்லை, தினகரனுக்காகவும் இல்லை, சசிகலாக்காகவும் இல்லை. அந்த கட்சி வந்து அந்த ஒற்றை தலைமை, வீரியமான தலைமையின் மேல் தான் இருந்தது. ஒரு ரசிக மனநிலைன்னு கூட அதை சொல்லலாம். mgr jayalalitha ரசிக மனநிலைங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போது அவர்களுக்கு அப்படி ஒரு தலைமை இல்லை. ஆனால் அவர்களுக்கு வந்து திமுக எதிர்ப்பு இருக்கு. ஆனாலும் அதிமுக விட்டு போக மாட்டோம் அப்படிங்கிற அடிப்படையில் இருக்கிறாங்க. வெற்றியை சுவைத்த கட்சி, வெற்றியை எப்படியெல்லாம் பெறலான்னு தெரிஞ்ச கட்சி. டிடிவி தினகரனுக்கு அந்த ஃபார்முலா நல்லாவே தெரியும். எந்தெந்த இடத்துலலாம் அதிமுக வந்து ஜெயிக்கும், எப்படியெல்லாம் ஜெயிக்கும், லேடிஸ் ஓட்டு எப்படி விழும், தலித்துகள் கணிசமாக வாக்களிக்கும் கட்சி, இந்த மாதிரி எல்லா விதத்திலையும் ஒரு தமிழ்நாட்டினுடைய ஓட்டிங் பேட்டர்ன், அந்த தேர்தல் முறை எப்படி இருக்குங்கிறத நன்கு உணர்ந்த கட்சி அதிமுக. ஆனால் இன்னைக்கு அந்த கட்சி சவுத் சைடு எங்களுக்கு ஜெயிக்க வேணாங்கிற முடிவிலே அவர் இருக்கார் எடப்பாடி பழனிசாமி. எனக்கு தேவையில்லை, எனக்கு அந்த கட்சிக்கு நான் தலைவருங்கிற இந்த ஒரு விஷயத்தை தவிர்த்துட்டு வெற்றி பெறணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை அப்படிங்கிறது அவருக்கு ஒரே ஒரே குறிக்கோளாக இருக்கு.
பட் ஆனால் அதற்கான எல்லா விஷயங்களும் செய்யறாரு. எப்படி வெற்றி பெறணும் அப்படின்னு கட்சியை பலப்படுத்துறதுக்கான மீட்டிங்ஸ் பண்றாரு, முன்னாள் அமைச்சர்களோட பேசுறாரு, அதுக்கப்புறம் ஒவ்வொரு அமைச்சர்களையும் மாவட்ட தூரியம் போய் என்ன பிரச்சனை அப்படின்னு அட்ரஸ் பண்ணுங்க அப்படின்றாரு.
என்ன பண்றாரு? என்ன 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 பண்றாரு?
இது எதுவுமே போதுமானதா இல்லையா?
இல்லைங்க, உங்களுக்கு அதிமுக வந்து சந்தித்த முதல் தேர்தல் என்ன?
திண்டுக்கல் மக்களவை தேர்தல் இடைத்தேர்தல், மாயத்தேவர் வெற்றி பெறாரு.
72 இடைத்தேர்தல் நின்று வெற்றி பெற்றார்.
அது அப்போதான் ரெட்டலை சின்னத்தை அவரே இப்படி காமிக்கிறார், தலைவா நிக்சன் காமிச்ச மாதிரி நம்ம காமிப்போம், ரொம்ப எளிது தலைவா அப்படின்னு சொல்லி அவர் இது பண்ணுறாரு. இன்னைக்கு திண்டுக்கல்ல அதிமுகவினுடைய நிலை என்ன? வேற எந்த ஊருக்கும் போகாதீங்க, திண்டுக்கல் திமுகங்கிற ஒரு மிகப்பெரிய கட்சி ஆட்சியில் இருக்கு. அதுலேருந்து பிரிந்து வந்த ஒரு கட்சி அதிமுக. காங்கிரஸுங்கிற ஒரு பாரம்பரியமான கட்சி இருக்கு. இதையெல்லாம் அதையெல்லாம் அடிச்சு துவைச்சிட்டு நேற்று தொடங்கிய கட்சி, அப்போதான் பிறந்திருக்கக்கூடிய குழந்தை mgr உடைய அதிமுக வெற்றி பெற்றது திண்டுக்கல் மாயத்தேவர். அடுத்து கோவையில் அரங்கநாயகம் தான் நினைக்கிறேன், அரங்கநாயகம் அவர்கள் அந்த பகுதியில், கோவையினுடைய அந்த தொகுதியில் வந்து அவர் ரொம்ப சிறுபான்மை ஜாதி, அங்கே உள்ள மெஜாரிட்டி கேஸ்ட் கிடையாது. அவர் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுறாரு. அப்போ அதிமுக தொடங்கிய காலத்திலிருந்து மேஜிக்கை நிகழ்த்தினதுங்க, அற்புதங்களை நிகழ்த்தியது. அப்புறம் எம்பி எலெக்ஷன்ல எமர்ஜென்சியை கொண்டு வந்த இந்திரா காந்தியை ஆதரிக்கிறாங்க. இந்திரா காந்தி எதிர்ப்பு ஒரு அடையாளமாக தமிழ்நாடு இருந்தது இந்தியாவுக்கே. ஆனால் இந்திரா காந்தியை ஆதரித்த mgr தான் ஜெயிச்சார் எம்பி எலெக்ஷன்ல. பயங்கர அற்புதங்கள். அப்புறம் சட்டமன்ற தேர்தலையும் வெற்றி, சட்டமன்ற தேர்தலில் இந்திரா காந்தி கூட்டணியில இருந்தாலும் வெற்றி. இப்படியாக ஒரு மேஜிக்கை நிகழ்த்திய ஒரு கட்சி. இன்னைக்கு நான் கேட்கிறேன், தென் தமிழகத்தில் அதிமுக எங்க இருக்கு? தென் தமிழ்நாடு உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் நாகர்கோவிலை தவிர்த்துட்டு மதுரை, தேனி, திண்டுக்கல், ராமநாதபுரம், புதுக்கோட்டை இந்த பகுதிகள்லாம் கண்ணை மூடிட்டு சொல்லலாம் அதிமுக கோட்டை. jayalalithaவே தோற்று போன தேர்தலில் கூட 2 இரட்டை சின்னத்தில் 2 பேர் ஜெயிச்சிருப்பாங்க. அதுதான் புதுக்கோட்டை, சங்கரன்கோயில் கருப்புசாமி. jayalalitha தோற்றுருப்பாங்க பர்கூர்ல, ஆனால் ரெட்டலை சின்ன ஜெயிச்சிருக்கோங்க. அப்படிப்பட்ட வலிமையான தொகுதிகள் பகுதிகள்லாம் உள்ள பகுதி தென் மாவட்டம். அங்கு இங்கே என்னவாக இருக்கிறது? அந்த கொங்கு மண்டலத்தில் மட்டும் லைட்டாக அந்த இதை மெயின்டைன் பண்ணிடுறாங்க. தென்பகுதியில் எங்கே இருக்கு கட்சி? சென்னை என்றாலே திமுக கோட்டைங்கிறதையே 2011 அசைச்சு பார்த்துட்டாங்க jayalalitha. இப்படியெல்லாம் இருந்த கட்சி இன்னைக்கு உங்களுக்கான தொகுதி கண்ணை மூடிட்டு உங்களுக்கு ஓட்டு போடக்கூடிய சமூகம் எது? ஆதி திராவிடர், அருந்ததியர். இப்போ இந்த இரண்டு சமுதாய மக்கள் வாக்குகளையுமே நீங்க இழந்துட்டீங்களே.
அதை கன்சாலிடேட் பண்ண தவறிட்டாங்களா?
ஆல்ரெடி அவங்க பக்கம் இருந்த இவங்க என்ன கன்சாலிடேட் பண்றது? அது முழுக்க ரெட்டலைக்கான ஓட்டு.
இல்லை இல்லை, அவங்க பக்கம் இருந்ததை எடப்பாடி பழனிசாமி அவர்களோட தலைமைக்கு அப்புறம் வந்ததுக்கு அப்புறமா அந்த ஓட்டு சரியான வகையில டிரான்ஸ்ஃபர் ஆகலையா?
எடப்பாடி பழனிசாமி அவர்களை அருந்ததியர்கள் எப்படி பார்க்குறாங்கன்னா, அவர் ஒரு இன்னொரு சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ஒரு சமுதாயத்துக்கான தலைவராக பார்க்குறாங்க.
ஆமா, இன்னொரு சமுதாயத்துக்கான. jayalalitha அம்மையார் அவங்க எப்படி பார்த்தாங்க? அதிமுக தலைவர்னு பார்த்தாங்க.
எல்லா சமூகத்தினரும். இவரை வந்து அப்படி பார்க்கக்கூடிய தன்மை வந்துருச்சு.
இப்போ இந்த நீங்கள் சொன்ன மாதிரி தென் தமிழகத்தில் அதிமுக ஆக்டிவாக இல்லை அப்படின்றதுக்கான காரணம் அப்படின்றது ஒன்று ஓபிஎஸோட பிரிவா, இல்லை அதிமுக கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் அல்லது எடப்பாடி பழனிசாமி அவங்க ஏற்றுக்கூடிய மனநிலை அவங்களுக்கு இல்லையா?
இல்லைங்க, இது வந்து அதிமுக வந்து இது வந்து முக்குலத்தோர் வந்து நம்ம வந்து தனிமைப்படுத்தப்படுகிறோங்கிற உணர்வு வந்துருச்சு. செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, திண்டுக்கல் சீனிவாசன், ஆர்பி உதயகுமார் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க.
ஆர்பி உதயகுமார்.
இருந்தாலுமே கட்சி கடைசியில் நம்ம கையில் இல்லை அப்படிங்கிற உணர்வு பாரம்பரியமாக அந்த கட்சிக்கு வாக்களித்த பிகே கம்யூனிட்டிக்கும் ஒரு மறவர் சமுதாயத்துக்கும் வந்துருச்சு. அவங்க ரெண்டு பேர் தான் கணிசமாக ரெட்டலைக்கு ஓட்டு போடுவாங்க. ராமநாதபுரத்து மறவராக இருக்கட்டும், இவங்க பிகே கம்யூனிட்டியாக இருக்கட்டும், இவர்கள் இருவருக்குமே அந்த ஒரு அதிருப்தி வந்தது.
இல்லை, இப்போ என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, கட்சியோட ஒரு மூத்த அமைச்சர், மூத்த எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடியவர் sp velumani, அவர் போய் பேசிட்டு இருக்க இடத்துல நிர்வாகிகள் வந்து சண்டை போடுறாங்க, அடிதடியில் ஈடுபடுறாங்க அப்படின்றத எப்படி பார்க்க புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு. மதுரை அப்படின்றது அதிமுகவுக்கு மிக முக்கியமான ஒரு இடம். அந்த இடத்துல 3 பேர் இருக்காங்க, செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, ஆர்பி உதயகுமார் போன்ற அதிமுகவோட பெரும் தலைகள் இருக்கிறாங்க. அந்த இடத்துலையும் போய் அவங்க பேசிட்டு இருக்கப்ப ஒரு பிரச்சனைகள் நடக்குது அப்படின்றப்ப இது எப்படி நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு? இது வந்து மற்ற கட்சிகளுக்கு ஒரு அட்வான்டேஜா போக வாய்ப்புகள் இல்லையா? அது
ஏங்க, திமுகவுக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ். வேற என்ன கட்சிகளுக்கு இது அட்வான்டேஜாக போகுது? திமுகவுக்கு ஒரே எதிரான வலிமையான எதிரினா அது அதிமுக மட்டும்தான். ஆனால் அதிமுக ஒரு எதிர்கட்சியாக இருக்கும்போது எவ்வளவோ ஸ்கோர் பண்ணலாம், பயங்கரமாக ஸ்கோர் பண்ணலாம். இந்த ஆட்சியில் எது நடக்குது, என்ன பண்ணுறீங்க, நிர்வாகம் சரியில்லைன்னு. ஆனால் எதிர்கட்சியாக இவங்க என்றைக்குமே செயல்பட்டது இல்லையே. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் பாஜகவை எதிர்ப்பது, பாஜக கொண்டு வரும் திட்டங்களை எதிர்ப்பதுங்கிறது ரொம்ப பிரதானமான அரசியலாக இருக்குது. இதை எடப்பாடி பழனிசாமி செய்யவே இல்லையே.
கூட்டணியில் இருந்தனால அந்த கூட்டணி தர்மத்தை காப்பாறதுக்காக
கூட்டணிட்டு வெளியே வந்துட்டாங்கல்ல, இப்போ வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்ததுக்கப்புறமா அந்த நம்பிக்கை வரலையே. அப்போ பொதுமக்கள் மத்தியில் இவங்க வந்து டெல்லியோட ஆளுங்கிற அந்த ஒரு நேம் இருக்கிறது.
இல்ல, இதுதான், இது ஒரு நரேட்டிவ். டிஎம்கே தொடர்ந்து சொல்லப்படக்கூடிய வைக்கக்கூடிய ஒரு நரேட்டிவ் அப்படின்றாங்க. நாங்க வந்து பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்றத அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாரு.
ஆளுநரை எதிர்க்கிறாங்களா, நிதி கொடுக்குற விஷயத்துல பாஜக வஞ்சிக்குதுங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்களா, இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்குல்ல.
இது ஜெயக்குமார் தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்காரு. அதை
ரொம்ப சரியான கேள்வி. இந்த இடத்துல சொன்னேன், அதிமுகவை வந்து பாஜக டீல் பண்ணுறதுல ஒரு 3 விதம் பார்க்கலாம். மேற்கு மண்டலத்தில் உள்ள அமைப்பினர் இருக்காங்களே அதிமுகவினர், வேலுமணி போன்றவர்கள், இவங்க என்னைக்காவது பாஜக விமர்சனம் பண்ணி பார்த்துருக்கீங்களா?
sp velumani, thangamani இந்த மாதிரி
நீங்கள் ஜெயக்குமார் விமர்சனம் பண்ணுறதுக்கும் வேலுமணி thangamani பண்ணுறதுக்கும் பாரதூரமான ஒரு வித்தியாசத்தை பார்ப்பீங்க. எடப்பாடியோட பாஜக எதிர்ப்பு எப்படி இருக்கும்னா, அண்ணாமலையை திட்டத்தோட நின்றுக்கும், ஆளுநர்ட்டையும் போகாது, அமித்ஷாட்டையும் போகாது, modi போகாது. அப்படியே நம்ம மதுரைக்கு வாங்க, செல்லூர் ராஜு பொன்னையன் மதுரை கிடையாது சொல்றேன், நம்ம சென்னை ஜெயக்குமார், இவங்க பாருங்களேன் உண்மையான அதிமுக தொண்டனுடைய வெளிப்பாடு. பாஜகவை கண்டிக்கிறேன், பாஜக நாங்கள் திராவிட கட்சி, எங்களை அழித்து விட முடியாது, எங்களை செரித்து விட முடியாது, இதெல்லாம் யார் சொல்லுவாங்கன்னா ஜெயக்குமார் தான் சொல்லுவார், பொன்னையன் தான் சொல்லுவார், செல்லூர்ராஜ் தான் அப்படி பேசுவார் அடிக்கடி, நாங்கள் திராவிட கட்சின்னு. இந்த வார்த்தை எடப்பாடிகிட்ட இருந்து வர்றது கிடையாது, வேலுமணிகிட்ட இருந்து வர்றதே கிடையாது. அப்ப அதிமுகவே கொங்கு அதிமுக வேற மாதிரி இருக்கு, சென்னை அதிமுக வேற மாதிரி இருக்கு, மதுரை அதிமுக வேற மாதிரி இருக்கு. எதுல bjpயை டீல் பண்ற விஷயத்துல இவங்ககிட்டயே நான் சொன்னதை நீங்க கவனிச்சிருப்பீங்க. ஜெயக்குமார் பேசுற டோன்ல வேலுமணி பேசியிருக்காரா bjp எடுத்து? செல்லூர்ராஜ் அப்பப்ப திராவிட கட்சிங்குவாரு, அண்ணாமலை எச்சரிக்கைலாம் பேசுவாரு, கவனிச்சிருக்கீங்களா? அந்த டோன்ல எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரா? ஆனா கேட்டா இவங்கெல்லாம் அதிமுகங்கிறாங்க.
இப்ப
அதிமுக வட்டார கட்சியா மாறிடுச்சுங்க. அதாங்க ரொம்ப நகைச்சுவையான விஷயமா மாறி இருக்கு. இப்ப
நகைச்சுவையா பார்க்கணுமா இல்லை ஆபத்தா பார்க்கணுமா?
ஒரு வகையில ஆபத்து தான். நகைச்சுவைன்னா நான் என்ன சொல்றேன்னா வேதனையா தான் அது பார்க்கணும். ஒரு அரசியலா தமிழ்நாட்டு அரசியலா ஒரு மிகப்பெரிய, அது பாரதிய ஜனதாவினுடைய கனவு வந்து ரெண்டு திராவிட கட்சியும் அழிக்கணுங்கிறது. அதுல ஒரு கட்சியை கிட்டத்தட்ட இப்ப சிதறி சின்ன பண்ணமாக்கிருச்சுல, புரியுதுங்களா? அந்த விதத்துல இது ரொம்ப ஒரு வேதனையான விஷயம்.
இதுல பாஜக என்ன ரோல் பிளே பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்க?
பாஜக மட்டும்தான் ரோல் பிளே பண்ணாங்க, வேற என்ன ரோல்? ஏங்க, jayalalitha அம்மையார் அவர்கள் இருந்திருந்தால் பாஜக எதிர்ப்பு அரசியல எடப்பாடி மாதிரி தான் பண்ணியிருப்பாங்களா? ஆளுநர் எதிர்ப்பு அரசியலை அவங்க காலத்துல அவங்க எப்படி பண்ணியிருக்கிறாங்க? சென்னாரெட்டியே என்ன அது இன்னும் சொல்லப்போனால் கொள்கை ரீதிங்கிறதோட இது பர்சனலாக பாதிப்புங்கிற மாதிரி போச்சு அது. இருந்தாலும் கவர்னர் அவங்க எப்படி இந்த மாதிரி வந்து மாநில உரிமைகளில் தலையிடக்கூடிய, துணைவேந்தர்கள் விவகாரத்தில் தலையிடக்கூடிய, நமது மாநில கல்வியில் தலையிடக்கூடிய ஒரு பேச்சை அனுமதிப்பாங்களா? ஆனால் எடப்பாடி எப்படி பார்க்குறாரு? தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றதுக்கு முந்திக்கிட்டுல அவங்க பேசணும், பேச மாட்டேங்கிறாங்கல்ல. அதான் நீங்கள் அலைன்ஸில் இல்லையே. எங்க அலைன்ஸை இருக்கும்போதே சங்கராச்சாரியாரை கைது பண்ணாங்கங்க.
இப்போ என்னோட ஒரே ஒரு கேள்வி, எதிர்கட்சி அரசியலா சிறப்பா வந்து செயல்படலை, எதிர்கட்சி சிறப்பா செயல்படலை அப்படின்றீங்க.
ஆமா,
இங்க மாநிலத்தில் ஆளக்கூடிய ஆளுங்கட்சி எதிர்த்து சிறப்பாக செயல்படணுமா, இல்ல மத்தியில ஆண்டுட்டு இருக்க பாஜக எதிர்த்து சிறப்பாக செயல்படணுமா? எந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி கோட்டை விட்டாருன்னு பாக்குறீங்க?
இன்னைக்கு நமக்கு நிதி கொடுக்கறதுல இருந்து பல்வேறு பிரச்சனைகள் டெல்லி தான். டெல்லி எதிர்ப்பு அரசியல்ல தான் jayalalitha நின்னாங்க. jayalalitha வந்து அவங்க முதலமைச்சர்.
கலைஞர் எதிர்ப்பு பிரதானம், டெல்லி எதிர்ப்பு, இப்படிதான் ரெண்டும் தானே பேரலா தான் அவங்க டீல் பண்ணாங்க.
ஆமா, ஏங்க உங்களை விட நாங்க தான் டெல்லியை எதிர்க்கிறோம், உங்களை விட நாங்க தான் பாஜகவை எதிர்க்கிறோம். இதுதாங்க தமிழ்நாட்டு அரசியல். ஏன்னா தமிழ்நாட்டில் ரெண்டுமே திராவிட கட்சி, ரெண்டுக்கும் ஒரே கொள்கை தான், ரெண்டுக்குமே ஒரே மொழி கொள்கை தான், ரெண்டுமே இந்திய எதிர்ப்பு பேசுது, ரெண்டுமே மாநில சுயாட்சி பேசுகிற கட்சி, ரெண்டு பேருக்குமே டிராஃப்ட் தந்தது யாரு? அண்ணா தான். அப்ப ரெண்டுக்கும் கொள்கை வேறுபாடு ஒண்ணுமே கிடையாது.
ஆனா jayalalitha அவர்களுடைய பிரதானம் திமுக எதிர்ப்பு தானே, அதை அவங்க வந்து ரொம்ப
அதிமுக திமுக எதிர்ப்பு இருந்ததுங்க. திமுக எதிர்ப்பு இல்லாம அவங்க எப்படி தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியும்? அப்புறம் திமுகவை ஆதரிச்சுட்டு அவங்க என்ன உதயசூரியனுக்காக ஓட்டு கேட்பாங்க. அதெல்லாம் நான் ஒன்றும் இதாக சொல்லலை. வாஜ்பாயை 13 நாள் இவங்க வந்து என்ன பாடுபடுத்துனாங்க?
பாரதிய ஜனதா பிரதமர் வாஜ்பேயா இருந்தவரை அவர் ஆட்சியை கலைச்சோன்னா அவர்கிட்ட பேட்டி கேட்குறாங்க, இன்னைக்கு நான் நிம்மதியாக தூங்குவேன்னு சொன்னார் அந்த மனுஷன். அப்பா ஒரு மனசை விட்டுட்டீங்களாப்பா, என் ஆட்சி நீ அவ்வளோதான் அவ்வளோதானே அப்பா, நீ நைட் நான் நிம்மதியாக தூங்குறேன்ப்பா. அந்த அளவுக்கு கதற விட்டாங்க jayalalitha அம்மையார். மன்மோகன் சிங் காமன்வெல்த் பிரச்சனைகள்லாம் என்ன, அந்த ஈழ பிரச்சனைகள்லாம் தொடர்ச்சியாக போட்டு மன்மோகன் சிங்கை வந்து இது பண்ணது. தேசிய வளர்ச்சி குழு மாநாடு டெல்லியில் நடந்தபோது வெளிநடப்பு பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த தேசிய வளர்ச்சி குழு மாநாட்டில் வெளிநடப்பு செய்த ஒரே முதலமைச்சர் வரலாற்றில் jayalalitha அம்மையார் தான் நினைக்கிறேன். நாங்கள் அப்போ டெல்லியில் தான் இருந்தோம். நாங்கள் ஜிடிவி சார்பாக டெல்லியில் ரிப்போர்ட்டராக இருக்கோம். நாங்கள் நியூஸ் எடுக்க போகிறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, jayalalitha மேடம் போயிட்டாங்க. நாங்கள் ஏன்னா அவங்க வந்தாங்க, ஏதோ மணி அடித்தாங்க, பேச்சை நிப்பாட்ட சொன்னோன்னா கோவிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னாங்க. நாங்கள் டெல்லியில் நின்று காரில் நின்று பேட்டி எடுக்கிறோம். எங்களுக்கு அங்கேருந்து கூப்பிட்றாங்க, என்னப்பா jayalalitha மேடம் அங்கேயே தமிழ்நாடு இல்லத்துக்கு போய் பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க, நீங்கள் என்ன வாசலே நிற்கிறீங்க. நாங்கள் டெல்லி, அப்புறம் நாங்கள் டெல்லியில் இருக்கும்போது அப்போ இந்த மாதிரியான அதிரடிகளை செய்தவர், டெல்லிக்கு எதிரான அதிரடி, கலைஞர் எதிர்ப்பு விடுங்க, அது அவங்க பேச தான் செய்வாங்க. இந்த மாதிரியான அதிரடிகளை எடப்பாடி பழனிசாமி செஞ்சுருக்காங்களா? அவங்க ஆட்சியில் இருந்த போதும் எதிர்கட்சியாக இருந்த போதும் புதிய கல்விக் கொள்கை
இப்போ முன்னாள் அமைச்சர் ரொம்ப சீனியர் பார்ட்டியில kp munusamy இது அதிமுகவுக்கு வாழ்வா சாவா போராட்டம் அப்படின்னு பேசுறாரு, மேடையிலேயே பேசுறாரு. அது வந்து கட்சியோட தொண்டர்களை உற்சாகப்படுத்துகிறதுக்கு அல்லது தேர்தல் வேலையை செய்யறதுக்கான அவர் பேசினார் அப்படின்னாலும் கூட இது இந்த அளவுக்கு ஒரு முக்கியமான தேர்தலாக தான் அதிமுக பார்க்கப்படும் இல்லையா?
இல்லைங்க. அவர் ஒரு கட்சியினுடைய மூத்த தலைவராக வாய் விட்டு அழுகிறாருன்னு தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா அவ்வளோ பெரிய, ஏன்னா நாளை நமதே 40 நமதே என்று சொல்லி கொண்டிருந்த அதிமுக 40க்கு 38 தொகுதிகள் கூட்டணி இல்லாமல் இரட்டைலை சின்னத்திலே நின்று வெற்றி பெற்ற அதிமுக சட்டமன்ற தேர்தலையும் கூட்டணி கட்சி சிம்பிள் தராமல் இரட்டைலை சின்னத்தில் தான் நிற்கணும் என்று அந்த அளவுக்கு ஆளுமையாக இருந்த அதிமுக இந்த தேர்தல் தான்ப்பா நமக்கு வாழ்வாசவா பிரச்சனை, இல்லைன்னா பெரிய பிரச்சனையாயிரும்பா, அதுக்கப்புறம் கட்சி இருக்குமான்னு தெரியலன்னு இவ்வளோ பெரிய கட்சியினுடைய ஒரு தலைவர், முன்னாள் அமைச்சர் kp munusamy போன்றவர்கள்லாம் சொல்கிறாங்கன்னா அது பாவம் வாய் விட்டு அவர் அழுறாரு தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஒரு பெரியவர், பாவம் அந்த கட்சியை வளர்த்தவர், கட்சியை உருவாக்குனவங்க, கட்சியில் இருக்க சீனியர், என்னப்பா 2026 என்ன நிலவரம்ப்பான்னு. ஏன்னா ஆளுங்கட்சியாக திமுக இருக்கிறப்ப எலெக்ஷன் வர்றதை எதிர்கட்சிகள் விரும்பும். இன்னும் என்ன செஞ்சிருக்கேன், நான் பட்டியல் போடுறேன், விமர்சிக்கிறேன், வா வந்து பார்க்கலான்னு. இவங்களுக்கு எங்க இவங்களுக்குள்ள சண்டை போடவே நேரம் கரெக்டாக இருக்கே.
இல்லை, இப்போ இந்த இடத்துல தான் அதிமுகவை பொறுத்த வரைக்குமே இவங்க தான் ஒரு பெரிய லீடர் அப்படின்றத சொல்லிடவே முடியாது. எப்பனாலும் jayalalitha அவர்கள் அவங்கள தூக்கிட்டு இன்னொருத்தரை கொண்டு வருவாங்க. ஆனால் இன்னைக்கு jayalalitha அவர்கள் மறைவுக்கு பிறகு மதுரை அப்படின்னாலே அதுல ஒரு 3 பேர் இருக்காங்க, தேனி அப்படின்னாலே அதுல ஒரு 2 பேர், இது மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒரு சிலர்கள்லாம் குரூப் ஃபார்ம் ஆயிருக்காங்கல்ல. இதுதான் இப்போ அதிமுக சிக்கலாக மாறி இருக்கதா பாக்குறீங்க?
அதிமுகவுக்கு முக்கியமான சிக்கலாக நான் பார்க்கறது, அதிமுகவினுடைய தூண்களாக இருந்த பல பேர் வந்து திமுகவுக்கு வந்துட்டாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தருமபுரி அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு பழனியப்பன்லாம் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே நம்ம இவர் தங்கத்தமிழ்ச்செல்வன் வந்துட்டார்.
ஒரு மாதிரி இதெல்லாம் கூட இப்போ தேனி மாவட்டம்ங்கிறது அதிமுகவினுடைய கோட்டை. அப்போ அங்கே உள்ள பிகே கம்யூனிட்டியினுடைய முகமாகவும் அதிமுகவினுடைய முகமாகவும் jayalalitha வுக்காண்டி எம்எல்ஏ பதவியை விட்டு கொடுத்த தங்கத்தமிழ்ச்செல்வன் அவங்க நிற்கும் போது இப்படியான லீகசி உள்ள தங்கத்தமிழ்ச்செல்வன் இன்னைக்கு திமுக இருக்கிறார். இதெல்லாம் ஒரு பெரிய அடிதான். அதாவது கட்சியிலேருந்து விலகுறாங்கிறத விட யார் போறாங்கிறது. அப்படி ஒரு ஓட் பேங்கை வச்சு அதிமுகவின் ஓட் பேங்க், இப்போ தங்கத்தமிழ்ச்செல்வன் திமுக வந்ததை வந்து திமுகவுக்கு ஒருத்தர் வந்துட்டாருன்னு எடுத்துக்காதீங்க. அதிமுகவோட ஓட் பேங்கோட வருவார் தங்கத்தமிழ்ச்செல்வன். கிரவுண்டில் ஒர்க் பண்ணவங்களாங்க அவங்களாம். டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் கிரவுண்ட் ஒர்க் தெரிஞ்சவங்க. தேனி மாவட்டத்தில் எப்படி சொல்லி ஓட்டு கேட்கணும் என்னன்னு தெரியும் அவங்களுக்கு. 97 98 இருந்து அதிமுகவை ஜெயிக்க வச்சது jayalalitha மட்டுமல்ல, டிடிவி தினகரன், நடராஜன், இந்த மாதிரி தங்கத்தமிழ்ச்செல்வன், சாத்தூர் ராமச்சந்திரன், எஸ்எஸ்ஆர் கேஎஸ்எஸ்ஆர் அவர், ஏவாவேல்லாம் jayalalitha இருக்கும்போதே வந்துட்டாங்க. அதாவது அந்த அந்த மாதிரி ஓட் பேங்கை எப்படி எடுக்கணும்னு தெரிந்தவர்கள். செந்தில் பாலாஜி அதிமுகவுக்கு எவ்வளோ பெரிய லாஸ். அவர் ஒரு பயங்கரமான சுறுசுறுப்பான ஒரு இந்த தேர்தல் அரசியல் எப்படி ஓட்டை சேகரிக்கணும்னு தேனி மாதிரி சுறுசுறுப்பாக ஓடி ஓட்டு அந்த ஓட் பாலிடிக்ஸை ஜெயிக்கிறவர் இல்லையா?
ஈரோடு கிழக்கிலே பார்த்தோமே.
ஆமாம். அதனால அவருக்கு அவங்களுக்குலாம் அந்த ஓட் பாலிடிக்ஸினுடைய இது தெரியுங்க. தங்க தமிழ்ச்செல்வனா இருக்கட்டும், டிடிவி தினகரனா இருக்கட்டும், இப்போ யாருமே அந்த அந்த முகாமில் இல்லைங்கிறதே ஒரு மிகப்பெரிய மைனஸ்.
இப்போ இது ஒரு விதமா நீங்க சொல்ற மாதிரி அதிமுக பலவீனம் அடைஞ்சிட்டே இருக்கு அப்படின்னா மற்ற கட்சிகள் இருக்கிறாங்க. இப்ப பாஜக என்டிஏ தலைமையிலான கூட்டணின்னு ஒன்று ஆரம்பிச்சு அதுல இருக்காங்க. புதுசா ஒரு பிளேயர் விஜய் வந்திருக்காரு. என்டிகே சீமான் அவர்கள் 8% வாக்கோட அவர் ஒரு தனித்த அரசியல் பண்றாரு. இது எல்லாமே இவங்க எப்படி பார்ப்பாங்க இந்த விஷயத்த?
அவங்க என்ன பார்க்கறது? முதல்ல அதிமுக பார்க்கணும். முதல்ல இப்போ வந்து கட்சிக்காரர்கள் அதிருப்தியில் இருக்கிறான். கட்சிக்காரங்களுக்கு முதல் கட்சி மீது நம்பிக்கை இருந்தால் தானேங்க அப்போ ஓட்டு மனசை கேட்பான்.
இறங்கி வேலை செய்வாங்க.
ஆமாம், இறங்கி வேலை செய்கிறது உங்களுக்கு மக்கள் மத்தியில வேட்பாளர் முகத்தை அடிக்கடி காமிக்கிறதுலாம் ரொம்ப முக்கியங்க. திமுக அதிமுக ரெண்டுமே வந்து திண்ணை பிரச்சாரம் செய்கின்ற வலிமை உள்ள கட்சிகள், அந்த பாணி தெரிஞ்ச கட்சிகள். இப்போ உள்ள இந்த Twitter, YouTube இந்த இந்த ட்ரெண்ட் இருக்குல்ல, இந்த ட்ரெண்டு வந்து ஓட்டு வாக்கு விழுக்காடு பெர்சன்டேஜில் என்ன 5-10% தான் தீர்மானிக்கும் அதிகபட்சம். அது தவிர்த்து ஒரு 90% ஓட் பேட்டர்ன் ஒன்று உண்டு. அது நீ உத்தரபாளையம், பெரியகுளம், போடி நாயக்கனூரில் போய் ஒரு இளநீ விற்கிற பாட்டிகிட்ட கேட்டால் அந்த பேட்டர்ன் தெரியும். அவங்களுக்கு இன்ஸ்டா தெரியாது, எது இன்னைக்கு ட்ரெண்டுன்னெலாம் தெரியாது. அவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு ரெட்டலை தெரியும். mgr செத்துட்டாரு, jayalalitha அம்மா இருந்தாங்க, ரெட்டலை, இப்படி கேட்குறவங்க இருக்கிறாங்க.
இல்ல அது மாதிரியான ஒரு ஆதர்சமான வாக்காளர்களே தாம் பக்கம் தக்க வச்சுக்க தவறிட்டாங்களா தற்போது அதிமுக?
எனக்கு இப்போ அந்த வாக்காளர்களும் அந்த வாக்காளர்களே வயசானவங்க. இப்போ அப்படி போடுறவங்களையும் இவங்க வேணாம். இப்போ பல பேர் ஏன் ரெட்டலை விட்டு போகாமல் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ரெட்டலை தவிர்த்து வேற சின்னம் தெரியாது, அப்படி ஒரு பழக்கம் இல்லை. மற்றபடி எடப்பாடி பழனிசாமியை பிடிச்சு ஒன்றும் போடி நாயக்கனூர்ல ஓட்டு விழலை.
ரெட்டலைக்கு ஓட்டு போடுறவங்க ரெட்டலைக்காண்டி போடுறாங்க, mgr போடுறாங்க, jayalalitha போடுறாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி இப்போ வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய எல்லாம், குறிப்பாக இது ஒரு கவுண்டர் கட்சிங்கிற அந்த இமேஜ் இருக்குல்ல, அதை உடைச்சிட்டு இது ஒரு திராவிட கட்சி, இது ஒரு மாநில கட்சி அப்படிங்கிற அந்த பிம்பத்தை அவர் உண்டு பண்ணணும். அது இல்லைன்னா மிகப்பெரிய ஆபத்து. உங்களுக்கு வந்து ஒரு வட்டா, இப்போ திமுக அதிமுகவுடைய மிகப்பெரிய நேரு ப்ளஸ்ஸான விஷயம் எது தெரியுமா? தமிழ்நாட்டினுடைய எல்லா பகுதியிலையும் திமுக அதிமுக கூடியிருக்கும். ஈவன் காங்கிரஸுக்கும் அந்த ப்ளஸ் இருக்குது. காங்கிரஸ் இப்போ எவ்வளோ வலிமையாக இருக்குன்னு பார்க்காதீங்க. காங்கிரஸ் கன்னியாகுமரியிலையும் இருக்கும், கரூர்லேயும் இருக்கும். பட் பாமக மாதிரி கிடையாது. அப்போ திமுக அதிமுக ஒரு மாநிலத்துக்கான கட்சி.
ஒரு ரீஜியனுக்கான கட்சியா இருக்க.
தமிழ் மொழி பேசுகிறவெல்லாம் எங்கெல்லாம் இருக்கானோ அங்கே திமுக அதிமுக இருக்குங்க. அந்தமான்ல ஒரு தமிழ் பேசுகிற 5 குடும்பம் இருந்துச்சுன்னா 2 பேர் அதிமுக காரனாக இருப்பான், 2 பேர் திமுக காரனாக இருப்பான். அது தமிழ்நாட்டினுடைய அடையாளம். ஆனால் இன்னைக்கு இவங்க அந்த தன்மையிலிருந்து விலகி ஒரு வட்டார கட்சியாக தேய்ந்து போகிறார்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருகிற அளவுக்கு அவங்க காட்சிகள் இருக்கு. ஏன்னா அவனுக்கு தெரியுது, ஒரு மதுரைக்காரனுக்கும் திருநெல்வேலிக்காரனுக்கும் இது என் கட்சி இல்லைன்னு தெரியுது. அவன் டென்ஷன் ஆகுறான், எனக்கான கட்சி அது இல்லைங்கிற அந்த கோபம் அவனுக்கு.
அந்த கோபம் எதனால வருது?
இது வெளிப்படையா இன்னொரு ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான கட்சியா மாறுது இல்லைங்க. எங்க அருந்ததியர்கள் ஓட்டு குறையுது. அதிமுகங்கிற கட்சியே அதிகமான ஓட்டு வங்கி யார்? தலித் மக்கள் தான். ஆதி திராவிடர்களும் அருந்ததியர்கள் தான் ஓட்டு போடுவாங்க. அப்புறம் கவுண்டர்கள் ஓட்டு போடுவாங்க. அப்புறம் பிற மொழி சிறுபான்மையினர், தெலுங்கு பேசுகிறவங்க அதிமுக ஓட்டு போடுவாங்க. தெலுங்கு செட்டியார், இந்த நாயுடு, இவங்கெல்லாம் அதிகமாக அதிமுக தான் ஓட்டு போடுவாங்க. திமுகவுக்கு வந்து முதலியார், வன்னியர் மாதிரியான வாக்குகள் இருக்கும். இப்போ நீங்கள் பாருங்க, பேட்டர்னே மாறிடுச்சு. இன்னைக்கு தலித்துகள் ஓட்டு திமுகவுக்கு தானே அதிகம் விழுகுது. வட தமிழகத்தில் வன்னியர்கள் ஓட்டு திமுக விழும், தலித்துகள் ஓட்டு அதிமுக விழும். இப்போ அப்படி இல்லையே, தலித்துகள் பகுதி கணிசமாக திமுக ஜெயிக்குதே. எங்க மறவர் பகுதி திமுக ஜெயிக்குதுங்க அதிகம்.
இல்ல அதுக்கான காரணம் திமுகன்னு எடுத்து
ராமநாதபுரம் பகுதியிலேயே உங்களுக்கு மறவர் ஓட்டு கணிசமா திமுகவுக்கு வருது.
இல்ல, அதுக்கு காரணம் திமுகவா இல்ல திமுகவோட இருக்க விசிகாவா இல்ல திமுக கூட்டணி வலுவா இருக்கிறதா காரணமா பார்க்கணுமா அதுக்கு?
திமுக கூட்டணி வலுவா இருக்கு. உங்களுக்கு அந்த கட்சி கூட்டணி தொடர்ந்து வெற்றி பெறுறது இருக்குல்லங்க. 10 தோல்வி பழனிசாமி சொல்லும் போது 10 தேர்தலும் வெற்றி ஸ்டாலின்ங்கிற பேர் வருது இல்லைங்க.
பட் ஆனா நம்ம ரெண்டுமே எப்படி ஒப்பிட்டு பார்க்க முடியும்? இப்ப வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு சாதாரண லெவல்ல இருந்து ஒரு கட்சியோட பொதுச் செயலாளராக உயர்ந்திருக்காரு. ஆனா ஸ்டாலின் அவர்களுக்கு இங்க ஆல்ரெடி ஒரு பேஸ் இருக்கு. அந்த பேஸை தான் அவர் வந்து கொண்டு வந்து நிக்கிறாரு அப்படின்றத நம்ம அப்படி ஒப்பிட்டு பார்க்கணுமா? 10 தொகுதி பழனிசாமி அப்படின்றத ஈஸியா நம்ம விமர்சிச்சுட்டு போயிட முடியுமான்னு கேட்கிறேன்.
ஒப்பீடு தேவையா இல்லையா, தராசுல இவர் சரியா நிற்கிறாரா அவர் சரியா நிற்கிறாரான்னு பாக்குறீங்க. திமுக வர்சஸ் அதிமுக. இன்னைக்கு திமுகனா ஸ்டாலின், அதிமுகனா எடப்பாடி. புரியுதுங்களா? ஸ்டாலினை திமுக காரங்க எல்லாரும் ஏத்துக்கிறாங்க, கூட்டணி கட்சிக்காரங்க எல்லாரும் ஏத்துக்கிறாங்க. அதிமுகவுக்கு கூட்டணி கட்சியும் இல்லை, அதிமுகவே இல்லையே. எங்க அதிமுக 3 நாளா சதறி இருக்குங்க.
ஆனால் அதற்கப்புறமும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நான் வந்து இப்படி தான் இருப்பேன்னு அவர் சொல்கிற அந்த விஷயம் இருக்கு இல்லைங்களா? பலருக்கும் சசிகலாவை எடுத்துக்குவோம், டிடிவி தினகரனை எடுத்துக்குவோம், ஓபிஎஸ்ஸை எடுத்துக்குவோங்கிறது தான் 90 விழுக்காடு தொண்டர்கள். ஒரு மாதிரி சேர்ந்து பண்ணிக்கலாம், அதுதான் பெரிய விஷயம். ஏன்னா நான் ஜானகிக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடுறாங்கங்க.
அவங்க செஞ்ச விஷயத்தை இப்ப மேற்கோள் காட்டி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க.
சேவல் சின்னத்துல நின்று ஜானகிக்கு எதிராக பிரச்சாரம் செய்து வெற்றி பெற்றவர் எடப்பாடி பழனிசாமி 89ல. இன்னைக்கு ஜானகி அம்மையாரை வந்து புகழ்ந்து பேசுறாரு, ரஜினிகாந்த் வந்து ஜானகி அம்மையாரை புகழ்ந்து பேசுறாரு. ஆக்சுவலி ஜானகி வர்சஸ் jayalalitha வரும்போது jayalalithaவுடைய கான்ட்ரிபியூஷன் தான் அதிகம். அந்த அம்மாவால் ஜெயிக்க முடியல. ஆனால் jayalalitha வந்து 27 சீட்டு 20% ஓட்டு வாங்கினாங்க. மேற்கு மண்டலத்தில் மட்டுமே 20 ஓட்டு வாங்கினாங்க, 20 தொகுதி வாங்கினாங்க. எப்போ? ரெட்டை இலை சின்னம் இல்லாமல், mgr பிம்பம் இல்லாமல், அதிமுகங்கிற பேனர் இல்லாமல், jayalalithaங்கிற ஒற்றை பிம்பத்தில் jayalalitha ஜெயிச்சாங்க. ஜானகியால் அப்படி ஜெயிக்க முடியலையே. இத்தனைக்கு சிவாஜி கணேசன் கூட்டணி ஆதரவு கூட்டணி, அவரும் திருவையாறுல நின்னாரு, அவரும் வெற்றி பெற முடியல.
இன்னைக்கு சிவாஜி கணேசன் ஆதரவு இருந்துன்னு நினைக்கிறேன் கூட்டணி.
அப்போ இதை நீங்க எப்படி பார்ப்பீங்க? ரஜினிகாந்த் வந்து அப்படி சொல்லிட்டு போறாரு. சொல்லிட்டு ரெட்டையில யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் பிரம்மாஸ்திரம்ங்கிற மாதிரி சொல்லிட்டு போறாரு. அப்ப என்ன சொல்ல வர்றாரு? கட்சி ரெட்டையில எடப்பாடிட்டு தான் இருக்கு அப்படின்ட்டு சொல்லிட்டு போறாரு. புரிஞ்சுக்கோ,
பட் நீங்க சொல்ற மாதிரி அந்த கிரவுண்ட்ல அந்த எண்ணம் இருக்கா, எல்லாரும் ஒன்று சேர்ந்து தான் அதிமுக வந்து தேர்தலை சந்திக்கணும் அப்படின்னு?
அந்த உணர்வு இருக்குங்க. எடப்பாடி தனித்த முடிவெல்லாம் அவங்க இது பண்ணலை. அது அது ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, அதிமுகங்கிறது மீண்டும் மீண்டும் சொல்றேன், அருந்ததியர்கள், ஆதி திராவிடர்கள், பிரமலை கள்ளர்கள், கொண்டையங்கோட்டை மறவர்கள், அப்புறம் கொங்குலால கவுண்டர்கள், இந்த 6 சமூகங்கள் கணிசமா வாக்களித்து வெற்றி பெற்றிருக்கிற கட்சி தான் அதிமுக. இப்ப அதனுடைய பேஸ்மெண்ட் ஆடுது இல்லைங்க. அருந்ததியர்களும் ஆதி திராவிடர்களும் போனாலே பேஸ்மெண்ட் ஆடுதா இல்லையா? புரியுதுங்களா? இதுல இப்போ ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த ஓபிஎஸ் ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க, டிடிவி ஒதுக்கி வச்சிருக்கிறாங்கிறப்ப அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு ஒரு கோபம் வருது
இப்ப நீங்க சொல்ற மாதிரி திமுக எதிர்ப்ப அதிமுக வந்து சரியா கொண்டு போக மாட்டாங்க அப்படின்றப்ப, இப்ப இங்க ஆல்ரெடி திமுக எதிர்ப்ப பண்ணிட்டு இருக்க நாம் தமிழர், திமுக எதிர்ப்பை முன்னிலைப்படுத்த வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஜய், இவங்களுக்கு எது மாதிரிலாம் ஒரு பிளஸ் பாயிண்டா இருக்க வாய்ப்புகள் இருக்கு? இது அப்படி போகுமா?
கண்டிப்பா. ஏன்னா திமுகவை எப்படியாவது வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பெர்சன்டேஜ், ஒரு கணிசமான பெர்சன்டேஜ் தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அதிமுக பிடிக்குதோ பிடிக்கலையோ அதிமுக கூட்டு போடுவான், இவங்க வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி அப்படி ஒரு கூட்டம் இருப்பாங்க. இப்போ அவங்களாம் அதிமுக கூட யோசிப்பாங்கல்ல, ஜெயிக்கிற எஜ்ஜே இல்லைன்னு யோசிப்பாங்கல்ல, வாய்ப்பே இல்லை அப்புறம் எதுக்கு போட்டுக்கிட்டு அப்படி மாதிரி யோசிப்பாங்க. அதுக்கு வேற யார் வளர்ந்துட்டு போட்டுன்னு யோசிப்பாங்க. கண்டிப்பாக அது அதிமுக மிகப்பெரிய பின்னடைவு தான். புதுசாக வரப்போகிற கட்சிகள் வந்து அதிமுக ஓட்டை தான் பிரிக்க போகுது. நான் விஜய் கட்சி ஆரம்பிச்சிலேருந்து இதுதான் நான் சொல்கிறேன். நாம் தமிழர், பாமக, அதிமுக இவங்க ஓட்டை தான் அவர் பிரிக்க போறாரு. ஏன்னா அவர் திமுக தான் குறி வைக்கிறார். ஸோ
கூட்டணி எப்படியும் வச்சிடலாம், 2026 பெரிய கூட்டணி அமையும், நம்ம தான் ஆட்சிக்கு வரப்போறோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதற்கான காய்களை நகர்த்துறாரு. அந்த சமயத்துல இது மாதிரியான மோதல்கள் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் நடக்கிறத பாக்குறப்ப ஒரு அதிமுக தொண்டருக்கு எப்படி அது பார்க்கப்படும்?
இவர் நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம kp munusamy அழுதார்ல, அதே மாதிரி தான் இவங்களும் அழுவாங்க. இல்லை பாவம். ஏன்னா அதிமுக தொண்டர்கள் யாருன்னா mgr பச்சை குத்திக்க சொன்ன உடனே இந்த இடத்துல பச்சை குத்திக்கிட்டாங்க. இன்னும் நீங்கள் ஒரு 65 வயது 70 வயதுக்கு மேற்பட்ட பகுதியெல்லாம் மதுரை உசிலம்பட்டி மாதிரி பகுதியில் பச்சை குத்திக்கிட்டாங்க. பின்னாடி அவன் திமுக வந்ததுக்கு அப்புறமா அந்த இது இருந்தது, mgr குத்த சொன்னாருன்னு சொல்லிட்டு 78 80கள் காலகட்டத்தில். அப்படிப்பட்ட திமுகவில் அப்படி சொல்லியிருந்தா எந்த திமுக தொண்டன் குத்த மாட்டான். அதை எப்படி பகுத்தறிவு கட்சியில் பச்சை குத்தலான்னு. ஆனால் அதிமுக தொண்டர்கள் குத்திட்டு தான் கேள்வி கேட்டான், ஏன் தலைவா?
அந்த அளவுக்கு ஒரு விருப்பமான கட்சியா இருந்திருக்கு.
அந்த அளவுக்கு ரசிக மனநிலை கொண்ட கட்சியாகவும் இருந்தது. புரியுதுங்களா? அதனால அப்படி ஒரு கட்சியில் இன்று அந்த தலைவனை கொண்டாடிய ஒரு கட்சியில் நீயா என் தலைவன் அப்படின்னு தொண்டர்கள் கேட்கக்கூடிய நிலைக்கு வந்துருச்சு. நீ என் தலைவன் கிடையாது, அமைச்சர் பேச்சை மதிக்க மாட்டேங்கிறாங்கன்னா அப்போ அது ஒரு வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு.
அதிமுக மறுபரிசீலனை செய்ய வேண்டிய இடத்துல இருக்கு அப்படின்னு உங்களுடைய கருத்தை பதிவு செஞ்சு
ஆமா ஆமா, அது தமிழ்நாட்டுக்கும் ரொம்ப அவசியங்க. தமிழ்நாட்டில் திமுக விசஸ் அதிமுகன்னு இருப்பது தான் தமிழ்நாட்டுக்கு நல்லது.
நீங்க சொல்ற மாதிரி அதிமுக மறுபரிசீலனை செய்யணும். குறிப்பா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மற்றவங்களாம் யாரும் வேணாம், இதுதான் அதிமுக அப்படின்ற சொல்ற முடிவையும் நீங்க மாத்திக்கணும் அப்படின்னு உங்க கருத்தை பதிவு செஞ்சீங்க.
கண்டிப்பா mgr jayalalitha மாதிரியான ஒரு ஒற்றை தலைமையை வசீகரிக்கக்கூடிய ஒரு தலைமை அங்கே இல்லை. அப்படி இருக்கிறப்ப ஒரு கூட்டு தலைமை அப்படிங்கிற மாதிரி விஷயம், எல்லா சமுதாய மக்களுக்குமான பிரதிநிதித்துவம், இதையெல்லாம் செய்ய வேண்டிய நிலையில் அதிமுக இருக்கிறது என்பதுதான் உண்மை.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்தமைக்கு நன்றி.
Thank you.